அமெரிக்காவின் தாக்குதலுக்கு பழிவாங்க இஸ்ரேல் தலைநகர் டெல் அவிவ் மீது சரமாரியான ஏவுகணை தாக்குதலை ஈரான் தொடங்கியுள்ளது. இந்த தாக்குதல் கடுமையான பாதிப்புகளை ஏற்படுத்தியுள்ளன. இஸ்ரேலிலிருந்து வெளியாகியுள்ள வீடியோக்கள் பாதிப்பின் தீவிரத்தை உணர்த்தியுள்ளன. குறிப்பாக இன்று காலை 10:30 மணிக்கு முன்னர் டெல் அவியூவில் அனைத்து வீதிகளும் போக்குவரத்து இயல்பாக நடந்து கொண்டிருந்தது. ஆனால் 10:47 மணிக்கு மொத்த வீதிகளும் மூடப்பட்டன. ஏவுகணை தாக்குதல் தொடர்வதற்கு முன்னர் சைரன் ஒலிக்கும். மக்கள் உஷாராகி பதுங்கு குழிகளுக்குள் பதுங்கி விடுவார்கள். ஆனால் சைரன் ஒலிப்பதற்கு முன்னரே இந்த முறை தாக்குதல் நடந்திருப்பதாக இஸ்ரேல் மக்கள் தெரிவிக்கின்றனர். முதற்கட்ட ஏவுகணை தாக்குதலை முடித்துவிட்டதாகவும் இரண்டாம் கட்ட தாக்குதலை தொடங்கியிருப்பதாகவும் ஈரானிலிருந்து தகவல்கள் வெளியாகியுள்ளன. தற்பொழுது இஸ்ரேலிலிருந்து பாதிப்புகளின் வீடியோக்கள் ஒன்றொன்றாக வெளியாகி வருகின்றன. Ben Gurion airport, biological investigation centre, command centre of IDF என்ற மூன்று முக்கியமான இடங்களை ஈரான் தாக்கியுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. ஈரான் அணு ஆயுதம் தயாரிப்பதாக இஸ்ரேல் நீண்ட காலமாக குற்றம் சாட்டி வருகிறது. இதற்கு அமெரிக்காவின் உளவுத்துறையினரின் கூட ஆதாரங்கள் கிடையாது. இருப்பினும் மத்திய கிழக்கில் ஈரானின் வளர்ச்சியை கட்டுப்படுத்த இஸ்ரேல் தீவிரமாக முயன்று வருகிறது. இதற்காக தொடர்ந்து ஈரானை தாக்கி வருகின்றது. கடந்த வாரம் இந்த தாக்குதல் உச்சத்தை எட்டியிருந்தது. ஈரானின் அணுசக்தி மையத்தின் மீது இஸ்ரேல் நேரடியான தாக்குதலை நடத்தியது. இதையடுத்து ஈரான் பதில் தாக்குதலை நடத்தியதால் போர் தொடங்கியது. இன்று காலை ஈரானில் ஃபோர்டோ, நட்டான்ஸ் மற்றும் இஸ்பஹான் என 3 அணு மையங்கள் மீது அமெரிக்கா தாக்குதலை நடத்தியிருக்கின்றது. தாக்குதலில் அனைத்து அணு மையங்களும் அழிக்கப்பட்டு விட்டது என்று ட்ரம்ப் கூறியிருந்தார். ஆனால் தாக்குதல் வெற்றி பெறவில்லை என்று ஈரான் கூறியிருக்கின்றது. இதனையடுத்து இஸ்ரேல் மீது ஈரான் தாக்குதலை தொடங்கியிருக்கின்றது.
ஒவ்வொரு வருடமும் தேசிய மற்றும் சர்வதேச ரீதியில் பல்வேறுபட்ட விருதுகளை வென்று வெற்றி நடை போடுகின்ற தரமான உயர்கல்வி நிறுவனம் அமேசான் காலேஜ் அண்ட் கேம்பஸ். உங்களுக்கு தேவையான diploma, HND, degree, masters, PhD போன்ற பாடநெறிகளை சர்வதேச அங்கீகாரத்துடன் வழங்கி வருகின்றது அமேசான் காலேஜ் அண்ட் கேம்பஸ். தொடர்புகளுக்கு 0765 204 604. இணையதள முகவரி www.amazoncollege.lk.